சாதி நாம் பேசாதபடி மறைக்கிறோம். ஆனால் எப்போதும் நம் சமூகத்தின் இருண்ட மூலைகளில் உயிரை கிழிக்கும் ஒரு கொடூரம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் திருநெல்வேலியின் ஒரு சாலையில் இருபத்தி ஏழு வயது இளம் இளைஞன் கனவுகளுடன் உயிர் வாழ்ந்த கவின் அரிவாளின் கூர்மையில் உயிரை இழந்தார். இது ஒரு சாதாரண கொலை அல்ல. பலர் சந்தேகிக்கிறார்கள், இது ஒரு சாதி ஆணவ கொலை. கவின் செல்வகணேஷ் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர். சென்னையில் ஐடி துறையில் வேலை பார்த்தார். குடும்பத்தின் பெருமை, நண்பர்களின் நம்பிக்கை. குடும்பத்தில் ஒரே மகன், எதிர்காலத்தில் பெற்றோருக்கு ஆதரவாக நிற்பேன் என்ற கனவு. ஜூலை மாதத்தில் தாத்தாவை சிகிச்சைக்காக பாளையங்கோட்டைக்கு கொண்டு வரும்போது யாரும் எதிர்பார்க்காத துயரம் நடந்தது. ஜூலை இருபத்தேழு காலை கேடிசி நகரில் அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். திடீரென ஒரு இளைஞன் சுர்ஜித் கையில் அரிவாளுடன் விரைந்து வந்தார். மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். சில வினாடிகளில் பல அடிகள், இரத்தம் சாலையை நனைத்தது. கவின் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். சுர்ஜித் இருபத்து மூன்று வயது. அவருடைய சகோதரி மற்றும் கவின் இடையேயான நெருக்கமான தொடர்பு குடும்பத்தில் சாதி பெருமை என்ற விஷத்தால் வெறுப்பாக மாறியதாக கூறப்படுகிறது. சுர்ஜித் உடனே கைது செய்யப்பட்டார். அவர் மீது எஸ்சி எஸ்டி சட்டம் மற்றும் குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஆனால் இன்னொரு அதிர்ச்சி, சுர்ஜித்தின் பெற்றோர் இருவரும் காவல்துறையில் உதவி ஆய்வாளர்கள். அவர்களை கைது செய்ய குடும்பம் கோரியது. மாநில அரசு இருவரையும் சஸ்பெண்ட் செய்தது. பின்னர் ஒருவரை கைது செய்தது. வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. மதுரை உயர்நீதிமன்றம் இரு மாதத்தில் விசாரணை முடிக்க உத்தரவிட்டது. கவின் குடும்பம் ஐந்து நாட்கள் அவரது உடலை பெற மறுத்தது. எங்கள் மகனை கொன்றவன் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் இருப்பவர்கள் கூட தண்டிக்கப்பட வேண்டும். இது அவர்களின் கோரிக்கை. ஊடகங்கள், சமூக அமைப்புகள், பொதுமக்கள் அனைவரும் இந்த கொலையை கண்டித்தனர். முதல்வர் எம் கே ஸ்டாலின் நேரடியாக சென்று ஆறுதல் கூறினார். இழப்பீடு அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஒரு உயிரின் விலை எத்தனை கோடி இருந்தாலும் திரும்ப வராது. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. நாட்டின் பல மூலைகளில் சாதி பெயரில் உயிர்கள் கிழிக்கப்படுகின்றன. காதல், திருமணம், நட்பு அனைத்தும் சாதியின் கண்ணாடி வழியே பார்க்கப்படும் போது மனித நேயம் சிதைகிறது. கவின் இன்னும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களைப் போல தன் வாழ்வை விரும்பினார். ஆனால் சாதி பெருமை இன்னும் உயிர் பிழைத்திருக்கும் ஒரு ராட்சசம் அவரை விழுங்கிவிட்டது. கவின் மரணம் நம் சமூகத்திற்கு ஒரு கேள்வி. நாம் மனிதர்கள் தானா, இல்லை இன்னும் சாதியின் சங்கிலியில் அடிமைகளா? இந்த கேள்விக்கான பதில் நம்மில் ஒவ்வொருவரின் செயலில் இருக்கிறது. ஒரு உயிர் போனது, ஆனால் அந்த உயிரின் குரல் இன்று கூட நம் காதுகளில் ஒலிக்கிறது. மனிதனாக வாழுங்கள், சாதியால் கொல்லாதீர்கள்.